அகிலத்தின் அன்பான நேயர்களுக்கு இனிய வணக்கம். பிரிட்டனில் ஜூலை நான்காம் திகதி நடந்து முடிந்த பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராகியுள்ளார் இலங்கை தமிழ் பூர்வீகத்தை கொண்ட உமா குமரன். இந்த தேர்தலில் லேபர் கட்சி பெரு வெற்றி பெற்று பதினான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் ஆட்சியை பிடித்துள்ளது. அந்த கட்சியின் சார்பில் தலைநகர் லண்டனில் பல்வேறு சமூகங்கள் செறிந்து வாழும் ஸ்ட்ராட்ஃபோர்ட் அண்ட் போ என்ற பகுதி தொகுதியில் ஏனைய கட்சிகளின் வேட்பாளர்களை கணிசமான வாக்குகள் வித்தியாசத்தில் உமா குமரன் தோற்கடித்துள்ளார். உமா குமரனின் பெற்றோர் இலங்கையில் நிலவிய போர் சூழல் காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் அங்கிருந்து வெளியேறி லண்டனில் குடியேறியவர்கள். முப்பத்தி ஆறு வயதான உமா குமரன் லண்டன் குயின் மேரி பல்கலைக்கழகத்தில் கலைத்துறையில் அரசியல் சிறப்பு இளங்கலை பட்டப்படிப்பையும் பொதுக் கொள்கை முதுகலை பட்டப்படிப்பையும் கற்றுள்ளார். இங்கிலாந்தின் தேசிய சுகாதாரத்துறை ஊழியராக தொழில் வாழ்க்கையை தொடங்கிய உமா இளவயதிலேயே லேபர் கட்சி மூலம் அரசியலில் நுழைந்தார். அந்த கட்சியின் பல்வேறு தளங்களிலும் பல பொறுப்புகளை வகித்துள்ள அவர் லண்டன் மாநகர மேயர் சாதிக் கானின் மூத்த ஆலோசகராகவும் சில ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். சுமார் நூறு உலக நகரங்கள் அங்கம் வகிக்கும் C forty cities climate leadership group என்ற பருவநிலை மாற்றம் தொடர்பான குழுவினூடாக ஐநா உள்ளிட்ட பல்வேறு பன்னாட்டு தளங்களிலும் பணியாற்றியுள்ள உமா லண்டன் மாநகரின் சில உள்ளூராட்சி மன்றங்களிலும் லேபர் கட்சியின் ஆலோசனை பீடத்தில் முக்கிய பொறுப்புகளை வகித்துள்ளார். வடமேற்கு லண்டனின் ஹரோ பகுதியில் இரண்டு வெவ்வேறு தொகுதிகளில் இரண்டாயிரத்து பத்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுகளில் நடந்த பொதுத் தேர்தல்களில் போட்டியிட்ட போதிலும் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. லேபர் கட்சி தலைவர் கியர் ஸ்டாமரின் கீழ் சில முக்கிய அரசியல் பொறுப்புகளை வகித்திருந்த உமா கிழக்கு லண்டனில் புதிதாக உருவாக்கப்பட்ட ஸ்ட்ராட்ஃபோர்ட் அண்ட் போவ் தொகுதியில் போட்டியிட்டு அந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த முறை தெரிவாகியுள்ளார். எனது பெற்றோர் இலங்கையில் நடந்த உள்நாட்டு போரிலிருந்து தப்பித்தவர்கள். எனது குடும்பமும் எம்மை போன்ற ஏனையவர்களும் இன்று வரை அந்த போரின் வடுக்களுடனேயே வாழ்கின்றோம் என்று தமது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கூறியுள்ளார் உமா குமரன். பிரிட்டன் நாடாளுமன்றத்தின் அறுநூற்று ஐம்பது உறுப்பினர்கள் கொண்ட பொதுமக்கள் அவையில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த முறை அதிக பெண்கள் தெரிவாகியுள்ளனர். இந்த முறை வெற்றி பெற்றுள்ள இருநூற்று அறுபத்தி மூன்று பெண்களில் இளவயது உறுப்பினர்களில் ஒருவராக உமா குமரனும் இடம் பிடித்துள்ளார். இந்த முறை நாடாளுமன்றம் செல்லும் முன்னூற்று முப்பத்தி ஐந்து புதிய முகங்களில் ஒருவரான உமா இனச்சிறுபான்மை பின்புலத்தை கொண்ட தொன்னூறு உறுப்பினர்களின் பட்டியலிலும் இடம் பிடித்துள்ளார். உமா குமரனின் வெற்றிக்கு அவரது ஆதரவாளர்களை தாண்டி பெருமளவிலான தமிழர்கள் உலகமெங்கிலும் இருந்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உமா குமரன் தமிழர்களுக்கு பெருமை சேர்த்துள்ளார் என அவரது எக்ஸ் தளத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழ் அகதிகளின் பிள்ளை நான், பாராபட்சத்தையும் ஒடுக்குமுறையையும் அனுபவித்த ஒரு சமூகத்தின் பிள்ளை நான், நியாயத்துக்காக நான் எப்போதும் போராடுவேன் என்று தனது தேர்தல் வெற்றி உரையின் போது கூறினார் உமா குமரன். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள அகிலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.